இருநூற்று ஆறு மில்லியன் டொலர் நிதி உதவியை வழங்கும் சர்வதேச நாணய நிதியம் ஒப்புதல் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இலங்கையின் மீட்சிக்கு உதவும் என நம்பிக்கை, ஐந்தாம் கட்ட மீளாய்வு குறித்து பரிசீலனை ஒத்திவைக்கப்பட்டது, அவசரகால செலவினங்கள் பொறுப்புக்கூறல் வேண்டும் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் அது தொடர்பான செய்திகளும் இடம் பிடிப்பதை நாங்கள் காணலாம். தித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பேரனர்த்தத்தினால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் பேரண்ட பொருளாதார உறுதிப்பாட்டினை பாதுகாப்பதற்கும் என இருநூற்று ஆறு மில்லியன் டொலர் நிதி உதவியை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் இயக்குனர் சபை ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. இலங்கைக்கான விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் குறித்த ஐந்தாம் கட்ட மீளாய்வு தொடர்பில் அரசாங்கத்துக்கும் சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இடையில் எட்டப்பட்ட உத்தியோகபூர்வ உத்தியோகத்தர் மட்ட இணக்கப்பாட்டுக்கு இணக்கப்பாடு இயக்குனர் சபையின் ஒப்புதலுக்காக இம்மாதம் பதினைந்தாம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கடந்த மாத இறுதியில் ஏற்பட்ட தித்வா சூறாவளியினால் நாடு மிக மோசமான பேரழிவுக்கு முகம் கொடுத்ததை அடுத்து இந்த துரித நிதி நிதியளிப்பு திட்டத்தின் கீழ் இருநூறு மில்லியன் டொலர் நிதி உதவியை வழங்குமாறு சர்வதேச நாணய நிதியத்திடம் இலங்கை அரசாங்கம் வேண்டுகோள் விடுத்தது. அதனை அடுத்து இது குறித்து அறிவிப்பொன்றை வெளியிட்ட சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான செயற்திட்ட பணிப்பாளர் எவான் பபோஜியோ, துரித நிதியளிப்பு திட்டத்தின் கீழ் இலங்கை அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட அவசர நிதி உதவி கோரிக்கைக்கே தற்போது முன்னுரிமை அளிக்கப்பட்டிருப்பதாகவும் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டம் குறித்து ஐந்தாம் கட்ட மீளாய்வை பூர்த்தி செய்வதற்கு பற்றிய கலந்துரையாடல்களை மீள ஆரம்பிப்பதற்கு அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் தமது அதிகாரிகள் குழு ஒன்று நாட்டுக்கு வருகை தரும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் துரித நிதியளிப்பு திட்டத்தின் கீழ் இலங்கை விடுத்த நிதியுதவி கோரிக்கைகளை பரிசீலிப்பதற்கு நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இலங்கை நேரப்படி இரவு பத்து முப்பது மணிக்கு வாஷிங்டனில் கூடிய சர்வதேச நாணய நிதியத்தின் இயக்குநர் சபை தித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பேரழிவின் விளைவாக எழுந்திருக்கும் அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் பேரண்ட பொருளாதார உறுதிப்பாட்டினை பாதுகாப்பதற்கும் இலங்கைக்கு இருநூற்று ஆறு மில்லியன் டாலர் நிதி உதவியை வழங்குவதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறது. அதேவேளை பேரனர்த்தத்தினால் ஏற்பட்ட தாக்கத்தினை மதிப்பீடு செய்வதற்கும் இத்தாக்கத்திலிருந்து மீள்வதற்கும் நாட்டை மீள கட்டியெழுப்புவதற்குமான முயற்சிகளுக்கு சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டத்தின் ஊடாக எவ்வாறு செயற்திறன்மிக்க வகையில் ஆதரவளிக்க முடியும் என்பதை மதிப்பீடு செய்வதற்கும் தேவையான காலப்பகுதியினை கவனத்தில் கொண்டு விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டம் குறித்த ஐந்தாம் கட்ட மீளாய்வு ஒத்திவைக்கப்படுவதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதற் காலப்பகுதியில் இது பற்றிய கலந்துரையாடல்கள் மீள ஆரம்பமாகும் எனவும் நாணய நிதிய இயக்குநர் சபை அறிவிக்கிறது. இது குறித்து சர்வதேச நாணயத்தினுடைய பிரதி நிறைவேற்று பணிப்பாளரும் பதில் தலைவருமான கெஞ்சி ஒகமுராவினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை பார்க்கலாம். இலங்கையை தாக்கிய மிக மோசமான சூறாவளியினால் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதோடு பல லட்சக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்திருப்பதோடு முக்கியமான உட்கட்டமைப்பு வசதிகள் அழிவடைந்து நாடு முழுவதும் மக்களின் வாழ்வாதாரங்கள் சூறையாடப்பட்டிருக்கின்றன. இப்பேரனர்த்தமானது அவசர மனிதாபிமான மற்றும் புனரமைப்பு தேவைகளை உருவாக்கி குறிப்பிடத்தக்க இறைசார் அழுத்தத்தை அழுத்தங்களையும் சென்மதி நிலுவை தேவைப்பாடுகளையும் தோற்றுவித்திருக்கிறது. இந்நிலையில் துரித நிதி பங்களிப்பு திட்டத்தின் கீழ் சர்வதேச நாணயத்தினால் வழங்கப்படவுள்ள அவசர கால நிதியுதவியானது இவ்வழுத்தங்களை நிவர்த்தி செய்வதற்கு துணை புரியும். இதனிடையே அவசியம் ஏற்படுமாயின் நிதியியல் முறைமைக்கு அவசியமான திரவத்தன்மைச்சார் ஆதரவினை வழங்குவதற்கு இலங்கை மத்திய வங்கி தயாராக இருக்கிறது என்பதாகவும் தெரிவித்த கருத்துகளும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். கெஞ்சி ஒகமுரா நேற்று தினம் வெளியிட்டிருந்த அறிக்கையில் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டம் தொடர்பான மீளாய்வு ஐந்தாவது மீளாய்வு கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இலங்கை அரசாங்கம் எடுத்த கோரிக்கைக்கு அமைய சர்வதேச நாணய நிதியமைப்பு இலங்கைக்கு இருநூற்று ஆறு மில்லியன் டொலர் நிதி உதவியினை வழங்கியிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம்.